உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி,
நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உன் மகிழ மெழுகுவர்த்தி. பெத்தெடுத்தது யாரு? அழகு பேரு வச்சது யாரு? தத்தெடுத்தது யாரு? இப்பத தளிப்பது யாரு? உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனாவும் மகிழ மெழுகுவர்த்தி. நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனாவும் மகிழ மெழுகுவர்த்தி. அம்மா வந்து சொன்னாதான் அப்பாவின் பேர் தெரியுமாடா? அவளும் சொல்லவில்லை என்றா தப்பாகத்தான் போகுமாடா.
அம்மா வந்து சொன்னால்தான் அப்பாவின் பேர் தெரியுமடா. அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா.
அம்மா வந்து சொன்னாதான் அப்பாவின் பேர் தெரியுமாடா? அவளும் சொல்லவில்லை என்றா தப்பாகத்தான் போகுமடா. எல்லோரும் இங்கே மயக்கத்திலே, எப்போது வாழ்வோ கழக்கத்திலே.
எல்லோரும் இங்கே மயக்கத்திலே, எப்போதும் வாழ்வோம் கலக்கத்திலே.
ஒரு பொழுதும் அங்கு விடியாதா போடா, உலக கிடக்குது கிடக்குது.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி,
நான் உண்மையில மெழுகுவர்த்தி போடா, உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி. பந்தி போட்டு பருமாற பச்சைகளை வெட்டி வெட்டி உண்ட பின்பு எறிவாரே எச்சிகளை குப்பை தொட்டி.
பந்தி போட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வெட்டி உண்ட பின்பு எறிவாரே எச்சில் இலை குப்பை தொட்டி.
பந்தி போட்டு பரமாற பச்சைகளை வெட்டி வெட்டி உண்ட பின்பு எறிவாரே எச்சிகளை குப்பை தொட்டி.
என் தாயும் அன்று பச்சை இலை,
நானும் இன்று எச்சிகளை.
என் தாயும் அன்று பச்சை இலை,
நானும் இன்று எச்சிகளை. பொழுதாச்சு பெருமழையாச்சு, விளக்கு அதிலும் எரியுது எரியுது.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி
ஆனாவும் மகிழ மெழுகுவர்த்தி, உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனாவும் மகிழ மெழுகுவர்த்தி.
ஓடா ஹோய்.
பெத்தெடுத்தது யாரு? அழகு பேரு வச்சது யாரு? தத்தெடுத்தது யாரு? இப்ப தத்தளிப்பது யாரு? உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனாவும் மகிழ மெழுகுவர்த்தி. நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனாவும் மகிழ மெழுகுவர்த்தி. நன்றி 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 நன்றி. யாரும் ஒருவர் அங்கு உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். சந்தனமும் ஜவ்வாதும் வாடை வீசிக் கொண்டிருக்கிறது. யார் அவர் என்று பார்க்க வேண்டும். மண்ட மேல கொண்ட போட்ட சாமி கரையா,
மண்ட மேல மண்ட மேல மண்ட மேல கொண்ட போட்ட சாமி அறையா.
மண்டைக்கு கீழே மண்டைக்கு கீழே கொண்டைய போட்ட சாமி கரையா, எந்த ஊரையா எது குறைக்க. ரூபாய்க்கு பதினாறாயிரம், பதினாறு ரூபாய்க்கு பதினாறாயிரம், ரூபாய்க்கு பதினாறாயிரம்,
ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா. நாராயணா என்று எனது பாட்டன் பரந்தாமன் அவருடைய திருநாமத்தை நான் சொன்னேன். ரூபாய்க்கு அப்படின்னா என்னங்க?
பதினாறாயிரம். விஷயம் இல்லாம சொல்லுவாங்க,
காரணம் இல்லாமல் தோரணம் கட்ட முடியுமா?
கூட்டம் கட்ட முடியாது.
அப்ப ரூபாய்க்கு அப்படின்னா
பதினாறாயிரம். நாராயணாங்கிறதுக்கு வழக்கம்.
நாராயணா என்றால் எனது பாட்டன் பரந்தாமன் அவருடைய திருநாமத்தை நான் சொன்னேன்.
பார்த்தேன் திருநாமத்தை நீங்க சொன்னீங்க, நானும் நாமத்தை தாங்க சொன்னேன், திருநாமத்தை தான் சொன்னேன்.
ஆமாங்க. அது எப்படி?
ரூபாய்னா என்ன?
ரூபா அப்படின்னா மகாலட்சுமி என்பது பொருள்.
நாராயணா
எனது பாட்டன் பெருமாள்.
ரூபாய்க்கிற மகாலட்சுமிங்கிறது யாரு?
பாட்டியா மகாலட்சுமியா செல்வத்துக்கு அதிபதியா?
உங்க பாட்டனையும் பாட்டி சேர்த்து வணங்கினேன்.
அப்ப சேர்த்து வைக்கிறது பெரிய ஆளு அப்படித்தானே? ஏன்னா எதையுமே பிரிச்சு வச்சு பார்க்க கூடாது.
பிரிச்சு வச்சு பார்க்க கூடாது.
ஏன்னா எப்ப எதையுமே சேர்த்து வச்சு பார்க்கணும் அப்படின்னாங்க. ஏன்னா அதே போல சேர்க்கிற இடத்தை சேர்த்து வச்சு பார்த்தால் பலவிதமான பெருமைகள் சேரும் அப்படின்னு.
ஆமா ஆமா.
அப்ப சேர்த்து வைக்கக்கூடிய விதத்துல, ஏன்னா இன்னைக்கு சேர்த்து வைக்கிறவனுக்கு தான் நல்ல வேலை, நல்ல சம்பளம் ஐயா, நல்ல பிழைப்பையா.
என்னது? யோ யோ, நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன், மரியாதை கட்டு போயியா போச்சு.
என்ன இல்லையா? அன்னைக்கு நாரா நான் உங்களை போய் அப்படி சொல்ல முடியுமாங்க?
என்ன மாமா வேலையை பார்த்துட்டு இருக்கேன், அப்புறம் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்.
ஏன்னா உங்களை போய் அப்படி சொல்ல முடியுமா? ஒருபோது முடியாது. காரணம் என்ன? மாமாக்களுக்கெல்லாம் மாமா இல்லையா நீங்க?
மாமா கலக்கலாம். ஏ, என்னை பார்த்தா அப்படி தெரியுதா? நான் என்ன புரோக்கர் மாதிரி தெரியுதா?
நாராயண மாமா என்னங்க? மா என்பது உயர்வான சொல். மாமா அப்படின்னா இரு தாய்க்கு சமமானவன் மாமன் அப்படின்னாங்க.
ஓ,
அப்ப தாய்க்கு மேலாவனதாக உன்னை நினைக்கிறேங்க. தம்பி யாரு?
அண்ணன் யாரு?
தம்பி யாரு நான் கேட்டிருக்கேன்.
அண்ணன் யாரு நான் கேட்டிருக்கேன்.
முதல்ல கேட்டது யாரு?
முதல்ல சொன்னது யாரு?
இப்ப நீ சொல்ல வந்திருக்கீங்களா இல்ல கேட்க வந்திருக்கீங்களா?
நீங்க கேட்க வந்திருக்கீங்களா சொல்ல வந்திருக்கீங்களா?
ஐயா நீங்க கேட்கறத சொல்றதுக்கு சொல்றத கேட்கறதுக்கு நான் வந்திருக்கேன்.
நீங்க கேட்கற கேட்கற மாதிரி சொன்னா சொல்ற சொல்ற மாதிரி சில கேட்கற சொல்லிட்டு இருப்பேன்.
சரி அப்ப நான் சொல்றேன்.
அப்ப நீங்க கேட்கிறேன்.
சரி கேளுங்க.
சொல்லுங்க.
என்ன சொல்ல?
என்ன கேட்க?
ஏதாவது கேட்டா தான் நான் சொல்ல முடியும்.
ஏதாவது சொன்னா தானே நான் கேட்க முடியும்.
ஐயா உங்களுக்கு கேட்கவே தெரியலையே,
அதை உங்களுக்கு பே சொல்லவே தெரியலையே.
சொல்ல தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கேட்க தெரியாம கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்படி என்ன கேட்ட?
நீ என்ன சொன்ன?
ஐயா இப்ப என்ன கேட்டாலும் சொல்லுவேன்னு சொல்லிருக்கேன்.
அதை என்ன கேட்டாலும் நான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்கேன்.
இப்ப கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார் பாடுனீங்கல்ல, சாமியாருன்னு பாடுனீங்களா இல்ல சாமியாருன்னு கேட்டீங்களா இல்ல சாமி யாருன்னு சொன்னீங்களா?
சாமியார் ஐயா. ஆ ஆ சாமி யாருன்னு கேட்டேன்.
கேட்கக்கூடிய உறுப்பு எது?
காது.
சாமி யாருன்னு எதுல கேட்டீங்க?
வாயில.
உங்களுக்கு காது கேட்குமா இல்ல வாய் கேட்குமா?
வாய் தான் கேட்கும்.
வாய் கேட்கும்.
ஆமா.
அப்ப காது கேட்காது.
ஓ என்ன எட்டி பேசிட்டு இருக்கிற?
ஏய் என்னையா?
காது கேட்கும், வாய் கேட்கும், வாய் பேசும்.
சரி, இப்ப சாமி யாருன்னு பேசலையா கேட்டையான்னு கேட்டேன்.
சாமி யாருன்னு கேட்டேன்.
கேட்டீங்களா? அப்ப உங்களுக்கு காதும் கேட்க ரெண்டுமே கேட்குமா?
வாயும் கேட்கும். கேட்கும்.
சரி, வாய் வழியே சாமி யாருன்னு கேட்டீங்களா, அதே போல காது வழி உங்களுக்கு காது கேட்கும்ல?
ஆ காது கேட்கும்.
கேட்கும்ல?
கேட்கும்.
அதே காது வழிய சாமி நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க பாப்பா.
சாமி நல்லா இருக்கீங்களா?
உனக்கு வாய் வழி கேட்க சொல்லலையா?
ஆ காது கேட்கும்.
காது கேட்கும்ல? கேட்கும்ல?
கேட்கும்.
காது வழிய கேளியா சாமி நல்லா இருக்கீங்களான்னு.
யோ ஏப்பா இந்த மேடைக்கு இது முனி ஓட்டம் இருக்கா?
என்ன என்னையா? அட அட நாராயணா, அப்ப கேட்காதா?
ஏயா காது எப்படியா சொல்லும்? என்ன என்ன
கேட்காதுன்னு அதுக்கு பேரு சீக்காதுன்னு அர்த்தம்யா.
நான் என்ன செவிட்டு போயலா?
ஐயா கேக்குமா கேட்காதா?
கேட்கும்.
கேக்கும்ல?
கேட்கும்.
அப்ப கேளு.
நீ யார்?
உன்னை வாயால கேட்க சொல்லல, காது கேட்கும்ல?
ஆ யோ காது காது கேட்கும்.
கேக்கிறியா? காது கேட்கும்லையா? அப்ப காதால கேளியா? நான் யாருங்கிறது கேளு சொல்லுவது நான் தயார்.
ஓ இதே இதெல்லாம் கரெக்டாக மனுஷனா இருக்குது, ஓத்திரிய மனுஷனா இருக்கும் கூட. ஐயா வாய் சொன்னாதான் காது கேட்கும்யா.
வாய் சொன்னா
சொல்லக்கூடிய சொல்ல காதார கேட்க முடியும், வாயால மட்டும் பேச முடியும்.
அது கேட்கும்ல? இல்லையா? அப்ப காது கேட்கும்ல? நான் யாருங்கிறது கேட்கணும்ல?
காது கேட்கும். யோ அதுதான்.
இரியா, காது கேட்கும்ல? நான் அப்ப நான் யாருங்கிறது கேட்க போறியா இல்லையா?
யோ மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு.
என்னையா?
அப்புறம் எடுத்துக்கிட்டு பாப்போம், கெட்ட கோவம் வர அப்புறம்.
இல்லங்க, நீங்க சொல்றத பார்த்தா காது கேட்காதோ?
காது கேட்கும்.
அப்ப கேளுங்க.
நீங்க சொல்லக்கூடிய
இல்லையா? கேட்கும்லையா? கேட்குமா கேட்காத? கேட்கும்ல? கேளு. நான் யாருங்கிறது கேளு.
யோ
நீ கேட்கறதுக்காக சொல்வதற்கு நான் தயார். என்ன கேட்டா சொல்லுவேன். கேட்க போறியா இல்லையா? கேளு.
யோ பேசாம பேசாம மரியாதை துருத்திய முடியாம.
முத அந்த கேளு.
நீங்க யார்?
வாய்க்கு என்ன வேலை?
பேசுற வேலை.
உன்னை பேச சொல்லல, நான் யாருங்கிறத கேட்க சொல்லியிருக்கேன்.
ஆ காதுலையா? நீ லூசா நான் லூசா?
தெரியணும்ல?
ஆ
தெரியணும்ல? கண்டிப்பா யாரும் தெரியணும்ல?
ஆ ஆ சரி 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 ஆ
இப்படித்தான் ரெண்டு பேர் இருந்தா, ஒருத்தன் பேரு நீ லூசு, இன்னொருத்தன் பேரு நான் லூசு அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தா, அந்த நீ லூசு இருக்கா பாருங்க, அவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவனை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்துட்டாங்க.
சரி
அப்ப மீதம் இருக்கிறது யாரு?
நான் லூசு.
ஒத்துக்கிட்டா சரி.
இதே மாதிரி தான் சாமி.
என்னண்ணே
ஒரு ஆடு பேர் வந்து திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேரு திரும்ப சொல்லாது.
சரி சரி
இந்த ரெண்டு ஆடும் ஆத்துக்கு தண்ணி குடிக்க போயிருக்கு.
சரி, தண்ணி குடிக்க பிறகு.
ஆத்துக்கு தண்ணி குடிக்க போயிருக்கு.
சரியா?
இந்த திரும்ப சொல்லாத ஆடு இருக்கு பாரு, அந்த ஆடு என்ன தண்ணி குடிக்க போனாக்கூட தண்ணி வந்து ஆத்தோட அரிச்சிட்டு போயிருச்சு.
ஆமா. அட நாராயணா. சரி, திரும்ப சொல்லு.
மீதி இருப்பது ஒரு அந்த ஊர்ல சாமி ரெண்டு ஆடு இருந்திருக்கு.
சரி சரி.
ஒன்னு திரும்ப சொல்லு, இன்னொன்னு திரும்ப சொல்லாத.
ஓஹோ.
இந்த திரும்ப சொல்லாத திரும்ப சொல்லாத ஆடு ரெண்டு ஆடும் தண்ணி குடிக்க போச்சு.
சரி.
திரும்ப தண்ணி குடிக்க போச்சுல்ல, இந்த திரும்ப சொல்லாத ஆடு வந்து தண்ணி குடிக்க போய் ஆத்தோட போயிருச்சு.
ஆமா ஆமா. சரி, திரும்ப சொல்லு.
மீதி இருப்பது ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சு.
டேய், என்ன பண்ணிருக்க?
அந்த ஆடு
திரும்ப சொல்லு அப்படின்னா பேரத்தாய நான் திரும்ப சொல்ல சொன்னேன். நீ கதையவே திரும்ப திரும்ப சொல்லிருக்க.
அதைத்தான் நான் சொல்ல, ஏய் அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அப்ப நீ லூசா நான் லூசான்னு கேட்டா ரெண்டு.
எதை இப்படித்தான் ஒரு பைத்தியக்காரன் வைத்தியக்காரன் பேசிக்கிட்டானா?
சரி
ஏன்னா பைத்தியம் வைத்தியம் பார்க்கறதுக்காக வைத்தியர்கிட்ட போக பைத்தியம் சொன்னார், ஐயா எனக்கு இருக்கிற பைத்தியம் தெரியாம நான் வைத்தியம் பார்க்க மாட்டேன், எப்படியாவது என் பைத்தியத்துக்கு வைத்தியம் பாருங்க, இல்லைன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் அப்படின்னு ஒரு பைத்தியக்காரன் வைத்தியம்.
சரி ஆ ஆ ஆ
ஏன்னா யாரு என்ன பேசுனாங்க அப்படின்னு தெரியாம போயிடக்கூடாதுல. ஏன்னா வவ்வா வீட்டுக்கு போனவே நீயும் தொங்கு நானும் தொங்குன்னு போனா அது வேற மாதிரி போயிருமியா?
ஆ ஆமா
வவ்வால் தலைகீழா தொங்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம தலைகீழா தொங்க முடியுமா?
ஆமா தொங்க முடியாது.
முடியாது. ஏன்னா யார் யார் எதை செய்யணுமோ அதை முறையோட செஞ்சா மட்டுமே வெற்றி அடைய முடியும் அப்படின்னா.
அதை செய்யணும் கண்டிப்பா.
ஏன்னா ரயில் வேகமா எவ்வளவு வேகம் போனாலும் சரி கடைசி பெட்டி கடைசி தான் வரும். ரயில் வேகமா போகுதுங்கிறதுக்காக கடைசி பெட்டி முதல்ல வருமா?
கடைசி பெட்டி வராது. எப்படி வரும்?
வராதுல ஐயா, வராது. வருமா?
வராது வராது கண்டிப்பா.
வராதுல. அப்பேற்பட்ட தன்மைகள் நிறைய உண்டியா? என்ன கேட்க போற?
இப்ப நீங்க யாரு?
நான் ஒரு சாமியாரு.
சாமியாரா?
ஆமையா?
எந்த பேரு?
என் பேர அட நாராயணா. இப்ப நான் யாரும் தெரியுதா?
ஆ தெரியுது.
தெரியுதா?
சரி தெரியுது.
தெரியுதுல? தெரிஞ்சுக்கிட்டே ஏன் கேட்கிற? தெரியாத ஆளு கேட்டா நான் இன்னாரு மகன் இன்னாருன்னு சொல்லலாம்.
இல்ல உங்க வாயினால கேட்கலாம்னு தெரிஞ்சேன்.
ஓ சரி சரி, இப்ப தெரியும்ல.
ஆனா உங்களை பத்தி எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
இப்ப என் பேரை வந்து நீங்க கேக்குறீங்க.
ஏன் இப்ப ஏன் என்ன ஊரை விட்டு போகாம இருக்கிய?
எந்த ஊரை விட்டு?
இந்த ஊரை விட்டு திரு திருவிழாவுக்கு வந்ததா?
ஏ என்ன சொல்ற? இல்லையேங்க, நான் யாரும் தெரியாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கேன்.
தெரியுங்க, தெரியுது.
என்ன சொல்ற? எப்படி ஏதோ சொல்றீங்க?
நீங்க செட்டிநாடு சமயக்காரன் தானே?
நாராயண நாராயணா வாய முடியா ஐயா, இதுக்கு பேர் என்ன?
இதனையா இதனையா குழம்பு கரண்டி வந்து அண்ணன் அன்னதானம் ஆக்கி போட்ட வாக்குல குழம்பு கரண்டி என்ன கத்துல வச்சிருக்கிற?
நாராயணா, இதுக்கு பேர் என்ன தெரியுமா ஐயா?
ஆ மாமியால வச்சிருக்கியா?
மகதியாள் என்று பேரு.
கரகத்துல.
நாராயணா, அப்படி கிடையாதுயா.
ஆ
மகதியாள் என்னுடைய பாடலுக்கு மீட்டக்கூடிய இசை கருவி.
ஓ இசை கருவி.
மீட்டு இருந்தோம்னா செவிக்கு இனிமையா இருக்கும்யா.
ஓ உங்க பேரு?
என் பேரை கேட்கறீங்களா?
ஆ ஆ கேக்குறேன்.
என் பேரை இப்ப என் பேரை நீ கேட்கிற, என் பேரை நீங்க கேட்கறீங்க, என் பேரை உங்ககிட்ட கொடுத்துட்டு அப்புறம் என் பேருக்கு நான் எங்க போறது?
ஆ உங்க பேரை நான் கேட்கல, உங்க பேரை சொல்லுங்க.
கேட்கலையா? சரி, அப்ப சொல்ல வேண்டியதில்லை. கேட்டா கேட்டா தான் நம்ம கேட்டா சொல்ல முடியும்.
சரி உங்க நான் ஏப்பா
நீ கேட்கவே இல்லை அப்படின்னு நான் எதுக்கு சொல்லிக்கிட்டு? நம்ம கேட்டா சொல்லலாம்.
ஏப்பா
கேட்டா யாரு கேட்டா நீங்க யாரு, உங்க பேர் என்ன அப்படி கேட்டா சொல்லலாம். இன்னாரு மகன் இன்னாரு அப்படின்னு நீங்க கேட்கவே இல்லை. நான் நான் சொல்ல மாட்டேன்.
இல்லைங்க, இங்க வாங்க. உங்க நாம ஓதயம் என்னவோ?
ஓ, என்னுடைய திருநாமம். அட நாராயண நாராயண, திருநாமத்தை கேட்கிறீங்களா? அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, பிரியா
சோத்துல உப்பு போடுதுன்னு பிய்ய போடுதுன்னு யார் யார் ஒரு ஆளு
நாராயண நாராயண, கனகப்பிரியா நாராயணன் என்பார்கள் அடியேன்.
நாசரா மெசேஜ்ல படம் நல்லா ஓடுதா?
டேய் டேய் டேய், வாய முடியுமா?
நாரதரியா?
நாரதா நாரதா நாரதாமியா
டேய் அட நாராயண தேவலோக முனிவன் நாரதன்.
நாரதர் எங்க இருந்து வரியா?
நாரதரியா? நான் மேலூர் இருந்து வரேங்க.
கொட்டாம்பட்டிக்கு பக்கத்துல இருந்தா?
டேய் எந்த மேலூர்?
இந்த கொட்டாம்பட்டிக்கு பக்கத்துல இருக்க மேல.
அட நாராயண அது கிடையாதுயா. மேலூர் அப்படின்னா ஈரேழு பதினான்கு உலகங்களில் அது ஒரு உலகம். மேலோகத்திலிருந்து நான் வந்திருக்கேன்.
ஓ, மேலோகத்துல இருந்து இந்த பூலுலோகத்துக்கு வந்திருக்கியா?
ஆமையா.
சரி சரி சரி.
சரி, இப்ப என் பேர் நீ கேட்ட, நான் கேட்ட உடனே நாரதர் அப்படின்னு சொல்லியிருக்கல.
ஆ ஆ
ஈரேழு பதினான்கு உலகத்தையுமே சுற்றி வரக்கூடிய நாரதர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
சரி சரி.
என் பேரை சொன்ன உடனே நீ என்ன பண்ணிருக்கணும்?
ஆ என்ன என்ன
என்ன பண்ணிருக்கணும்? மண்டியிட்டு விருந்தோம்பல் செய்திருக்க வேண்டும். அத
என்ன மனுஷருக்கு என்ன மனுஷருக்கு என்ன விழுந்து போடும்?
டேய்
ஏயா
அட நாராயணா,
எதுக்கு சொல்ற விழுந்து போக சொல்ற?
டேய் விருந்தோம்பல் மா பலா வாழை முக்கனியை வைத்து விருந்தோம்பல் படைத்திருக்க வேண்டும் யா.
விழுந்து. ஓ, அப்படி சொன்னீங்களா?
ஆமையா.
ஆ சரி சரி இருக்கட்டும்.
சரி ஆமையா.
உங்க பேர் நாரதர். கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் என்ன என்னை பார்த்தா கல்யாணம் முடிச்சால் மாதிரி தெரியுதா?
ஆயிடுச்சா? அதானே.
அடியன் பிரம்மச்சாரி.
அவசாரியா?
டேய் நாராயணா பிரம்மச்சாரி, திரும திருமணமாகாதவன், திருமணம் முடிக்கணும் அப்படின்னு ஆசையே இல்லாதவன்.
பிரம்மச்சாரி. திரும்ப அப்படியா?
ஆமையா.
சரி சரி. மூணு அறுத்து விட்டாங்களா?
மூன்று ஆசைகள் மனதார வெறுத்து விட்டேன்.
நீங்க வெறுத்துட்டியா?
ஆமையா. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசைகள் அடியனுக்கு துளி கூட கிடையாது.
கொஞ்சம் கூட இல்லை, துள்ளி கூட இல்லை.
நாராயணா. ஆ
என்ன மச்சருக்கு ஆம்பளையா இருக்கணும்?
டேய்
கிரக மச்சர் ஆடாது. துள்ளி கூட பொம்பளை ஆச்சே இல்லையா?
கிடையாதியா.
ஒரு சொட்டு கூட வராது.
நாராயணா.
ஐயோ ச்சே, என்னத்துக்கு போய் அதை பேசிக்கிட்டு? கொஞ்சம் கூட இல்லை அந்த ஆசை.
ஐயா ஆசையே அலை போல் அப்படின்னு இருக்கான்.
ஆ ஆ ஆ
அதை அளந்தெல்லாம் சொல்ல முடியுமா? இப்ப இந்த மண்ணு மேல நம்ம நிக்கிறோம், இந்த மண்ணு நமக்கு சொந்தமாக வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது.
ஓ
பெண் ஆசை அப்படின்னா ஒரு பெண்ணை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது. பொன்னாசை அப்படின்னா நகைகள், ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கி உடம்புல சூடணும், அந்த ஆசை இல்லாதவன், அதுக்கு அப்பாற்பட்டவன்.
ம் சரி சரி.
ஆமையா.
கல்யாணம் ஆகலப்பா.
ஆக நாராயணா கிடையாது.
முன்னோரு ஜென்மத்தில் ஏதாச்சா?
ஆ போன பிறகுல கொஞ்சம் முடிஞ்சுங்க.
போன ஆ
ஆமையா. இப்பிறவியில் இல்ல, முப்பிறவியில் முடிஞ்சு.
சரி சரி. முப்பது ரூபாயில முடிஞ்சிருச்சு.
ஆமாங்க.
சரி சரி. என்ன வேலை உங்களுக்கு?
என்ன என்ன என்னுடைய தொழில் என்னன்னா கலகம் செய்வது.
வேலை? ஆ கலர் கம்பெனியா?
டேய் டேய்
செவனப்பா மிரண்டாவா? செவனப்பா மிரண்டாவா?
நாராயண டேய் டேய்
ஏன் பத்து ரூபா பாட்டுலாம் விட மாட்டேங்கிறியா? சரக்கு அடிக்க பெரிய இமிச்ச மனுஷரா இருக்குது.
தொழில் என்ன அப்படின்னா கலகம் செய்வது என்னுடைய தொழில்
கலர் கம்பெனி இல்லையா?
கிடையாதுயா.
சரி சரி. நான் கூட செவனப்பு மிரண்டா கம்பெனியா?
உலக சேமத்திற்காக வாழக்கூடியவங்க நாங்க.
ஓ, பொதுநாள தொண்டை.
உலக பொதுநல தொண்டன், உலகம் சுற்றி வாலிபன் தெரியுமா?
ஓ சரி சரி.
நான் தான்.
நாரதர் நீங்க பொம்பளை ஆசை இல்லைங்கிறிய?
ஆமையா. ஆ நாராயணா கிடையாது. ஆனா பல பொம்பளைகிட்ட போயிருக்கேன்.
ஆ பல பொம்பளைட்ட சரியான அபிசாரி பையன் எனக்கு தெரியும்.
ஆ டேய் அதாவது யாருன்னா மகாலட்சுமி அந்த புறம் வரைக்குமே செல்லக்கூடிய தன்மை படைச்சவன் யா.
தன்மை.
ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, சாவித்திரி இப்படி பல விதமான பெண்கள்கிட்ட நான் போயிருக்கேன்.
சரி சரி இருக்கட்டும். அதுக்கு அந்த பொம்பளை தொப்புள்ள வாய வச்சிய?
எதுக்காக அப்படின்னா ஒரு மந்திரத்தை சொல்வதற்காக தொப்புள்ள வாய் வச்சையா.
தொப்புள்ள
ஆமையா.
ஜெமினி கணேசன் திட்டல.
டேய் எந்த ஜெமினி கணேசன்?
சாவித்திரி பொண்டாட்டி.
நாராயண நாராயண நாராயணா. அங்க நான் எதுக்கு போனேன் தெரியுமா? அங்க கிடையாதுயா. சத்தியவான் மனைவி சாவித்திரி அவகிட்ட போய் அப்படி போனதுனால என்ன நன்மை ஏற்பட்டது அப்படின்னா, யமபட்டணம் சென்று யமனோடு போராடி தன்னுடைய கணவனுடைய உயிரை மீட்டு வாங்கிட்டு வந்த.
ஆ
அப்பயும் பாருங்க, அங்கேயுமே ஒரு நன்மை ஏற்படுத்துவதற்காகத்தான் அங்க போனதே தவிர எங்கே தீமை என்பது ஏற்படாது.
ஆ சரி சரி.
சரியா? நான் பல பெண்கள்கிட்ட போகக்கூடியவன், கிளவி முதல் கொண்டு. பிறகு என்ன?
கிளவி மகுண்டு அப்புறம் செத்து போயிரு அம்பட்டும்.
டேய் எதுக்கு கிடையாதுல, நான் எதுக்கு உரையோட போகக்கூடியவன்.
கிளவிட்ட போனேன் நீ கிளவிட்ட போறத. ஓ சரி சரி, இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். சரி, அப்படி இருந்துட்டு போகுது.
சரி, நான் கிடையாதுயா, கிடையாது.
கல்யாணம் ஆகலைன்ட்டிய. சரி, பொம்பளை ஆசை இல்லை. சரி, கம்ப க கலர் கம்பெனி இல்லை, கலகம் செய்கிறது, கலகம் செய்ய.
டேய், கலக செய்யக்கூடியவன். மூத்தோர் சொல்வாக்கு முதிர் நெல்லிக்காயும் ஒண்ணு அப்படின்னு ஆரம்பம் கலகமாக இருக்கும், முடிகின்ற பொழுது நன்மையாகவே முடியும்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட வாக்கு அதிர்ச்சி படைத்தவன் அடியேன்.
சரி சரி. அப்பா பேரு
தந்தை பைய பிரம்மதேவன். எங்க அப்பா.
பிரமணா. ஆடா தாயல் பிரம பயலா.
ஏ எங்க தெரியுமா? ஆமையா.
ஆடா பாவி பயலா.
டேய்
ஏன் ரெண்டு லட்சம் ரூபா பணத்தை கொண்டாந்து கொடுக்கறா உங்க வீட்டுல உலகத்துக்கு?
டேய்
உங்க அப்பா ரெண்டு லட்சம் ரூபா பணத்தை வாங்கிட்டு செத்தே போயிட்டான்டா தாயலி.
டேய், அட நாராயணா, டேய் யார் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க?
மாட்டை வித்து கொடுத்தாட்டா உன் கல்யாணத்துக்கு தண்டால பயல.
யாருக்கு? எங்க அப்பாட்டியா?
ஏய் ரெண்டு லட்சம் ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு வந்து மொய் பணத்தை தர்றேன்னு சொன்னானே தாயலி.
அட நாராயணா, இங்க பாரியா. டேய் டேய், யாரு?
தாயலி செத்தே போயிட்டானே.
அட நாராயணா, எங்க அப்பா தெரியுமா உனக்கு?
ஓ தெரியுமையா?
என்ன சொல்ற?
ரெண்டு லட்சம் ரூபா பணத்தை கொடுக்கறியா இல்ல போய் காசை வெட்டி போடட்டுமா?
டேய், எங்க அப்பாவெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னை போன்ற முனிவர்களே பல்லாயிரக்கணக்கான ஆண்டு தவம் இருக்கணும்யா. நீ யார் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க?
பரமந்தன
அட நாராயணா, பரமன் கிடையாதுடா, எங்க அப்பா பிரம்மன்.
பிரம்மனா ரெண்டு லட்சம் ரூபா காசை வாங்கிட்டு போய் தாயலி செத்தே போயிட்டேன்.
அவர் கிடையாதுயா, எங்க அப்பா பிரம்மன்.
ஆ.